அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். கனிம வள ஒப்பந்தத்தில் கையெழுத்திட உக்ரைன் விருப்பம், ட்ரம்ப் வரவேற்பு, ஜெலன்ஸ்கியின் முடிவில் திடீர் மாற்றம். ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை ஏற்படுத்துவது தொடர்பாக இருதரப்பிடமும் அமெரிக்கா பேசி வருகின்றது. முதலில் ரஷ்யாவை வரவழைத்து அரபு நாட்டில் வைத்து போர் நிறுத்தம் செய்து அமெரிக்கா பேசியது. பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்பட்ட நிலையில் ஜெலன்ஸ்கி இதற்கு மறுப்பு தெரிவித்தார். பின்னர் ஜெலன்ஸ்கியை அமெரிக்காவுக்கு அழைத்து பேச்சுவார்த்தை நடத்திய போது வெள்ளை மாளிகையில் இடம்பெற்ற மோதல் உலகளவில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் ஜெலன்ஸ்கிக்கு எதிராக அமெரிக்கா கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பதாக கூறியதுடன் உக்ரைனுக்கான அனைத்து இராணுவ உதவிகளையும் நிறுத்துவதாக அறிவித்தது. இந்த நிலையில் உக்ரைன் அமெரிக்கா இடையிலான பதற்றம் உச்சமடைந்த சூழ்நிலையில் திடீரென ஜெலன்ஸ்கி அமெரிக்காவுக்கு நன்றி தெரிவித்து வீடியோ பதிவை வெளியிட்டிருப்பதுடன் தன்னுடைய நடவடிக்கைகளுக்கு வருத்தம் தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளமை இங்கே திடீர் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை உக்ரைனுக்கு செய்த செலவுகளுக்கு ஈடாக அந்நாட்டில் உள்ள கனிம வளங்களை வழங்குவதற்கான ஒப்பந்தம் செய்யவும் அமெரிக்கா முயற்சி மேற்கொண்டிருந்தது. அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்காகவே ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகைக்கு வந்தபோது மோதல் ஏற்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. வெள்ளை மாளிகையில் நடந்த பேச்சுவார்த்தையில் வாக்குவாதம் ஏற்பட்ட போதிலும் அமெரிக்காவுடனான கனிம வள ஒப்பந்தம் மேற்கொள்ள உக்ரைன் தயாராக உள்ளது. இது தொடர்பாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புக்கு கடிதம் மூலம் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுடன் நீண்டகால போரை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை நிலைநாட்டுவதற்காக ட்ரம்ப் தலைமையின் கீழ் பேச்சுவார்த்தைக்கு வர தயாராக இருப்பதாகவும் அமெரிக்காவுடன் கனிம வள ஒப்பந்தத்தில் கையெழுத்திட விரும்புவதாகவும் ஜெலன்ஸ்கி கூறியிருக்கின்றார். இந்த முடிவை ட்ரம்பும் வரவேற்றுள்ளார். இதுகுறித்து அமெரிக்க நாடாளுமன்றத்தில் ட்ரம்ப் பேசியதாவது: உக்ரைன் அதிபரிடமிருந்து இன்று முக்கியமான கடிதம் வந்தது. நீடித்த அமைதியை ஏற்படுத்துவதற்காக விரைவில் பேச்சுவார்த்தைக்கு வர உக்ரைன் தயாராக உள்ளதென அந்த கடிதத்தில் கூறியிருக்கின்றார். நீடித்த அமைதியை பெற ஜனாதிபதி ட்ரம்பின் வலுவான தலைமையின் கீழ் பணியாற்ற தயாராக இருப்பதாகவும் உக்ரைனின் இறையாண்மையையும் சுதந்திரத்தையும் பராமரிக்க அமெரிக்கா செய்த உதவிகளுக்கு மதிப்பளிப்பதாகவும் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். கனிமங்கள் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வசதியான எந்த நேரத்தில் அதில் கையெழுத்திடவும் உக்ரைன் தயாராக உள்ளதென ஜெலன்ஸ்கி திடீரென பல்டி அடித்துள்ளார். இந்த கடிதத்தை அனுப்பியதற்காக அவரை நான் பாராட்டுகின்றேன். அதே நேரத்தில் ரஷ்யாவுடனும் தீவிரமான விவாதங்களை நடத்தியுள்ளோம். அவர்கள் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயாராக உள்ளார்கள். எதிர்காலத்தில் அமைதி ஒப்பந்தத்தை பாதுகாக்க இந்த கனிமவள ஒப்பந்தம் உதவும் என்றும் ட்ரம்ப் கூறியுள்ளார். அந்த ஒப்பந்தம் எந்த வகையில் அமைதி ஒப்பந்தத்தை பாதுகாக்கும் என்பது குறித்து ட்ரம்ப் கருத்துக்களை வெளியிடவில்லை.
ஜப்பானில் பற்றியெரியும் காட்டுத்தீ, பாதுகாப்பான இடங்களுக்கு மக்கள் வெளியேற்றம். 2000க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றார்கள். ஜப்பானில் ஒபுனாடோவில் கடந்த வாரம் தொடங்கிய காட்டுத்தீ அருகிலுள்ள நகரங்களுக்கும் பரவத் தொடங்கியதால் நூற்றுக்கணக்கான வீடுகள் தீக்கிரையாகியுள்ளது. இதில் பல லட்சக்கணக்கான பொருட்கள் எரிந்து நாசமானதாக கூறப்படுகின்றது. அதேபோல் 6500 ஏக்கர் வனப்பகுதி எரிந்து சாம்பலாகியுள்ளது. இதனால் அந்த பகுதி முழுவதும் கரும்புகை மண்டலமாக காட்சியளிக்கின்றது. எனவே அங்கு வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். அதன்படி 1200 பேர் அங்கிருந்து வெளியேறியுள்ளார்கள். இந்த சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதனையடுத்து தீயை அணைக்க ஹெலிகாப்டர்கள் மூலம் தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீய்ச்சியடித்து வருகின்றனர். இதன்படி 2000க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார்கள். இந்த காட்டுத்தீ சம்பவம் அரை நூற்றாண்டில் ஏற்பட்ட மிகப்பெரிய தீ விபத்தாக ஜப்பானில் பார்க்கப்படுகின்றது. ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் இந்தியா சீனாவுக்கு பரஸ்பர விதி, ட்ரம்ப் அறிவிப்பு. ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் இந்தியா சீனா உள்ளிட்ட நாடுகளின் பொருட்கள் மீது அமெரிக்கா பரஸ்பர வரிகளை விதிக்கும் என்று ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளின் கடும் அமளித்துமல்களுக்கிடையே கூட்டுக்குழு கூட்டத்தில் ஜனாதிபதி ட்ரம்ப் உரையாற்றினார். மற்ற நாடுகள் பல ஆண்டுகளாக நமது நாட்டுக்கு எதிராக அதிக வரிகளை விதித்து வருகின்றன. இப்போது அந்த நாடுகளுக்கு எதிராக அவற்றை பயன்படுத்த வேண்டும். ஐரோப்பிய யூனியன், சீனா, பிரேசில், இந்தியா, மெக்சிகோ மற்றும் கனடா உள்ளிட்ட பிற நாடுகள் நாம் வசூலிப்பதை விட மிக அதிகளவில் வரிகளை வசூலிக்கின்றார்கள். இது மிகவும் நியாயமற்றது. இந்தியா நம்மிடம் 100% அதிகமான வரிகளை வசூலிக்கின்றது. தென்கொரியாவுக்கு நாம் இராணுவ ரீதியாகவும் வேறு பல வழிகளிலும் ஏராளமான உதவிகளை வழங்குகின்றோம். ஆனால் அவர்கள் அதிகமான வரிகளை விதிக்கின்றார்கள். நாம் தயாரித்த பொருட்களுக்கு சீனா 2 மடங்கு வரியை வசூலிக்கின்றது. தென்கொரியா 4 மடங்கு வரியை வசூலிப்பதாக ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். ஏப்ரல் 2 முதல் இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகளின் பொருட்கள் மீது அமெரிக்காவின் பரஸ்பர வரிகள் உடனடியாக அமுலுக்கு வரும். அவர்கள் நம் மீது என்ன வரி விதித்தாலும் மற்ற நாடுகளுக்கு நாம் அதே வரியை விதிப்போம். உலகத்தில் உள்ள ஒவ்வொரு நாட்டினாலும் நாம் பல தசாப்தங்களாக ஏமாற்றப்பட்டு வருகின்றோம். இனி அது நடக்காது, நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் உடைய இந்த அறிவிப்பு அமெரிக்க பொருளாதாரத்தில் மட்டுமல்ல உலக பொருளாதாரத்திலும் பாதிப்புகளை ஏற்படுத்துமா என்பது குறித்து பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கையில், இது ஏனைய நாடுகளை பாதிக்கும் என்பதற்கு அப்பால் அமெரிக்காவின் வர்த்தகர்களை மிகப்பெரிய அளவில் ட்ரம்பினுடைய அறிவிப்புகள் பாதிப்புக்குள்ளாக்கப் போகின்றது என தெரிவித்துள்ளார்கள். பிலிப்பைன்ஸ் நாட்டின் புகுண்டானான் மாகாணத்தில் அரசுக்கு எதிரான கிளர்ச்சி குழு செயற்பட்டு வருகின்றது. இந்த கிளர்ச்சி குழுவை ஒடுக்க இராணுவம் விமானப்படையை களமிறக்கியுள்ளது.
இந்நிலையில் கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான நடவடிக்கை மேற்கொள்ள நேற்றிரவு விமானப்படை போர் விமானங்கள் அப்பகுதியில் அதிரடி தாக்குதல் நடத்தினர். இதனைத் தொடர்ந்து போர் விமானங்கள் சிபு மாகாணத்தில் உள்ள படைத்தளத்துக்கு திரும்பின. அப்போது இந்த இராணுவ நடவடிக்கையில் ஈடுபட்ட FA-50 ரக போர் விமானம் படைத்தளத்திற்கு திரும்பவில்லை. மேலும் கட்டுப்பாட்டு அறையுடனான தொடர்பையும் இழந்தது. அந்த போர் விமானத்தில் 2 வீரர்கள் பயணித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து மாயமான போர் விமானத்தை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்றது. இதில் இந்த போர் விமானம் பூண்டானான் மாகாணத்தில் உள்ள மலைப்பகுதியில் வீழ்ந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானவை கண்டுபிடிக்கப்பட்டது. விமானத்தில் பயணித்த 2 இராணுவத்தினரும் உயிரிழந்துள்ளார்கள். உயிரிழந்த வீரர்களின் உடல்கள் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. இந்த விபத்து குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். கிளர்ச்சியாளர்கள் ஒருவேளை போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தினார்களா என்பது குறித்தும் அதிகாரிகள் தீவிர விசாரணையை மேற்கொண்டுள்ளார்கள். அமெரிக்க நாடாளுமன்றத்தில் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உரையின் போது எதிர்கருத்துக்களை தெரிவித்த ஜனநாயக கட்சி MP பாதுகாவலர்களால் பலவந்தமாக வெளியேற்றப்பட்டமையால் பரபரப்பு ஏற்பட்டது. அமெரிக்காவின் 47வது அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரி மாதம் பதவியேற்றதற்கு பின்னர் நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் முதன்முறையாக உரையாற்றினார். ட்ரம்ப் உரையாற்றிய சில நிமிடங்களில் டெக்காஷின் கஸ்டனை சேர்ந்த ஜனநாயக கட்சி உறுப்பினரான அல் கிரீன் எழுந்து நின்று, மதிப்பிற்குரிய அதிபரே, உங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று கூச்சலிட்டார். இதனைத் தொடர்ந்து ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த எம்பிக்கள் கடுமையான அமளியில் ஈடுபட்டனர். அமெரிக்க நாடாளுமன்றத்தில் அமளிகளுக்கிடையே அதிபர் ட்ரம்ப் உரையாற்றினார். குடியரசுக் கட்சியினர் அமெரிக்கா என்று கூச்சலிட்டனர். இதனால் அவைத்தலைவர் மைக் ஜான்சன் அவரை சபையிலிருந்து நீக்கி உத்தரவிட்டார். வெளியேறிய கிரீன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், இது உலகின் பணக்கார நாடு, ஆனாலும் நமது நாட்டில் மக்களுக்கு நல்ல மருத்துவ வசதி கிடையாது, இதற்காக நாம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று தெரிவித்தார். கிரீன் மட்டுமின்றி ஜனநாயக கட்சி பெண்கள் எம்பிக்கள் பலரும் அதிகரித்து வரும் செலவுகளை கண்டித்து அதிபர் ட்ரம்பின் கொள்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இளஞ்சிவப்பு நிற ஆடைகளை அணிந்து வந்து தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். அவர்களை தவிர்த்து மற்ற எம்பிக்கள் உக்ரைனுக்கு ஆதரவை காட்ட அந்நாட்டின் கொடியின் வண்ணங்களை குறிக்கும் வகையில் மஞ்சள் மற்றும் நீல நிற உடைகளை அணிந்து வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா சீனாவுடன் போரை விரும்பினால் சீனா இறுதி வரை போராட தயாராக இருப்பதாக அதிரடியாக அறிவித்துள்ளது. அமெரிக்க நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் கூட்டுக் கூட்டத்தில் உரையாற்றிய ட்ரம்ப் பரஸ்பர வரிகள் குறித்து கடுமையான கருத்துக்களை தெரிவித்தார். அமெரிக்காவுக்கு எதிராக மற்ற நாடுகள் அதிக வரிகளை விதிப்பதாகவும் குறிப்பாக சீனாவின் மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார். சீன பொருட்களுக்கு முன்னர் விதிக்கப்பட்ட 10% வரிகளை 20% ட்ரம்ப் உயர்த்தியுள்ளார். மேலும் அமெரிக்காவில் பென்டானில் உள்ளிட்ட வீரியமிக்க போதை மருந்துகள் சீனா மூலம் கடத்தப்படுவதாகவும் அவர் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார்.
இந்த நிலையில் அமெரிக்காவின் குற்றச்சாட்டுக்கள் நியாயமற்றவை மற்றும் ஆதாரமற்றவை என தெரிவித்துள்ள சீனா, அமெரிக்கா ஒருவேளை சீனாவுடன் போரை விரும்பினால் போரிட நாங்கள் தயாராக இருப்பதாக பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து சீன வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் வெளியிட்ட பதிவில், பென்டானில் பிரச்சினை என்பது சீன இறக்குமதிகள் மீதான அமெரிக்க வரிகளை உயர்த்துவதற்கான ஒரு அற்பமான காரணமாகும். சீனாவின் உரிமைகள் மற்றும் நலன்களை பாதுகாப்பதற்கான எதிர் நடவடிக்கைகள் முற்றிலும் சட்டபூர்வமானவை மற்றும் அவசியமானவை. அமெரிக்கா ஒருவேளை சீனாவுடன் போரை விரும்பினால் அது வரி போராக இருக்கலாம், வர்த்தக போராக இருக்கலாம், அல்லது இராணுவ ரீதியிலான போராக இருந்தாலும் எதையும் எதிர்கொள்வதற்கும் இறுதி வரை போரிடுவதற்கும் நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம் என சீனா அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டு அமெரிக்காவை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இலங்கைக்கு செல்லும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ள வாய்ப்புள்ளதாக இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக இலங்கை இந்திய தகவல்களின்படி இந்த பயணம் இன்னும் வலுவடைந்து வருவதாகவும் ஏப்ரல் 5ஆம் தேதியளவில் பயணம் இடம்பெறக்கூடும் என்றும் இணைப்பு மற்றும் பொருளாதார உறவுகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து கவனம் செலுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. பிரதமர் மோடியின் பயணத்திற்கான அழைப்பை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா 2024 டிசம்பர் நடுப்பகுதியில் புதுடெல்லிக்கு மேற்கொண்ட 2 நாள் பயணத்தின் போது விடுத்திருந்தார். 2024 செப்டம்பரில் அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் அவரின் முதல் வெளிநாட்டு பயணம் இந்தியாவாக அமைந்தவை குறிப்பிடத்தக்கது. இந்த பயணத்தின் போது 7 கடன் திட்டங்களுக்கான $20 மில்லியன் கொடுப்பனவுகளை மானியங்களாக மாற்றுவதாக இந்திய அரசாங்கம் அறிவித்தது. இது இலங்கையின் கடன் சுமையை குறைத்தது. 2022ஆம் ஆண்டு இலங்கை மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியின் போது இந்தியா இலங்கைக்கு அளித்த $4 பில்லியன் மதிப்பிலான ஆதரவை அடிப்படையாக கொண்டு இந்த அறிவிப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் திட்டத்துக்கு எதிராக நேற்றைய தினம் ஒன்று கூடிய அரபு லீக்கின் தலைவர்கள் காசாவில் இருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்தை நிராகரித்ததுடன் எகிப்தினுடைய காசா மீள்கட்டுமான திட்டத்திற்கு அதிகாரப்பூர்வமாக அங்கீகாரம் வழங்கினார்கள். இந்த நிலையில் சவுதி அரேபியாவின் இளவரசர் முகமது பின் சல்மான் அரபு லீக்கின் $53 பில்லியன் காசா மறுசீரமைப்பு திட்டத்தை அதிகாரப்பூர்வமாக ஆதரித்திருப்பதுடன் இதற்காக சவுதி அரேபியா தன்னால் இயன்ற உதவிகளை வழங்கும் என்றும் தெரிவித்துள்ளார். அத்துடன் டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்தை அவர் நிராகரித்திருப்பதுடன் சுதந்திர பாலஸ்தீன நாடு அமையாமல் ஒருபோதும் இஸ்ரேலுடனான உறவை சவுதி அரேபியா இயல்பு நிலைக்கு கொண்டு வராது என இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு நேரடியாக தெரிவித்துள்ளார்.
அது மட்டுமல்ல, கிழக்கு ஜெருசலேமை தலைநகராக கொண்ட பாலஸ்தீனம் அமைவது ஒன்றே இஸ்ரேலின் நலன்களையும் பாதுகாக்கும் என்றும் இது மத்திய கிழக்கில் நீடித்த அமைதிக்கு மிகுந்த அவசியம் என்றும் சவுதி அரேபியா தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் மனிதாபிமான உதவி தடையை சவுதி அரேபியா கண்டித்திருப்பதுடன் உலகளாவிய ரீதியில் பொறுப்புக்கூறலை வலியுறுத்தியுள்ளது. குறிப்பாக மனிதாபிமான ரீதியில் அங்கு செல்லும் உதவிப் பொருட்களை பாலஸ்தீனர்களுக்கான உதவிகளை தடுப்பது இஸ்ரேலின் செயற்பாடு மத்திய கிழக்கு முழுவதும் தேவையற்ற மோதலையும் முருகல் நிலையும் ஏற்படுத்தும் என இஸ்ரேலுக்கு சவுதி அரேபியா நேரடி எச்சரிக்கை விடுத்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.